தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத் துறையில் வெளி வந்துள்ள புதிய பணிக்கான அறிவிப்பு. Vadapalani Murugan Kovil Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணியிடங்களை நிரப்ப இந்து மதத்தைச் சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. Vadapalani Murugan Kovil Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹைலைட்ஸ். நிறுவனம் இந்து சமய அறநிலையத் துறை. வேலை வகை தமிழ்நாடு அரசு வேலை. பணியிடம் தமிழ்நாடு. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Qualifications of Vadapalani Murugan Kovil Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒன்று. பணியின் பெயர் தேவார ஆசிரியர். காலியிடங்கள் ஒன்று. சம்பள விவரங்கள் மாதம் ரூ இருபத்தையாயிரம் வரை வழங்கப்படும். கல்வி தகுதி சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனங்கள் நடத்தும் மூன்றாண்டு பன்னிரு திருமுறை பாடப்பிரிவை முடித்ததற்கான தேவார பாடசாலைகள் வழங்குகின்ற சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இரண்டு. பணியின் பெயர் இசை ஆசிரியர். காலியிடங்கள் ஒன்று. சம்பள விவரங்கள் மாதம் ரூ இருபத்தையாயிரம் வரை வழங்கப்படும். கல்வி தகுதி குரலிசையில் மூன்று வருட பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும் அல்லது இசையில் பட்டய படிப்பு முடித்திருக்க வேண்டும். மூன்று. பணியின் பெயர் தமிழ் ஆசிரியர். காலியிடங்கள் ஒன்று. சம்பள விவரங்கள் மாதம் ரூ இருபத்தையாயிரம் வரை வழங்கப்படும். கல்வி தகுதி தமிழில் இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை கல்வியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம் கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளை H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு H R C E dot T N dot gov dot I N முன்சாய்கோடு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: துணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை அறுநூறு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு. முக்கிய நாட்கள். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து.